ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கு நம்ம இன்றைக்கி நைட்டு வைக்கிற சாப்பாடு வந்து மறுநாள் காலையில் வரை சரிக்காமல் இருந்துச்சுன்னா அதுக்கு நான் சொல்கிற மருந்தை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்போயுமே இதான் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து சளி இருக்கும், ஸோ கொஞ்சம் மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம், நம்மளுக்கு வந்து சீரகம் கண்டிப்பாக தேவை. சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். சீரகம் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு தேவை. சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு குவான்டிட்டி தெரியும். ஒரு ஸ்பூன் அளவு தான் ஆட் பண்ணணும், ரொம்பலாம் ஆட் பண்ண தேவையில்லை. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். இதே வந்து நம்மளுக்கு 2 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் வெள்ளைப்பூடும் ஆட் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும். நல்ல ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். கலர் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் வரும். தானாகவே ரெட் கலரில் வெந்து ஒரு மாதிரி ரெட் கலரில் வந்தோம்னா நெக்ஸ்ட்டு சல்லடை எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல சல்லடை எடுத்து நல்லா வடிகட்டி அந்த வடிகட்டின அந்த வாட்டரை நல்லா புழிஞ்சு விட்டு ஒரு சிரஞ்சியில் எடுத்துக்குவோம். சிரஞ்சியில் எடுத்துக்கிட்டு சேவலை பிடிச்சி அதோடய வாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 குவான்டிட்டின்லாம் இல்லை, அது இறப்பை அளவு உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மறுநாளுக்குள்ளே ஒரு 6 ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.